ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி வந்து நம்ம ஹீரோயினை வச்சு செஞ்சு விஜய் விஜய்கிட்ட கெட்ட பேர் வாங்க வைக்கணும், திட்டு வாங்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அன்னபூர்ணி அம்மா மாசாக செம்மையாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ அது ப்ரோமோவில் பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ பர்த்டே ஃபங்க்ஷனை சிறப்பாக பயங்கரமாக நம்ம ஹீரோயின் நினச்சாங்க. கடைசீட்டில் அந்த கேக் ஃபங்க்ஷனில் நம்ம ஹீரோயினை கதற அடிச்சிட்டாங்க. ஓ, நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம ஹீரோ நம்ம அன்னபூர்ணி வரமாட்டாங்களா? அவங்க கண்ணீர் நம்ம அன்னபூர்ணிக்கு எங்கே இருந்தாலும் கேட்கும். ஸோ நம்ம ராஜேஸ்வரி கேக் வெட்டுற டைமில் அன்னபூர்ணி வந்தாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம விஜய் நடந்துக்கிட்ட எந்த விஷயமும் ராஜேஸ்வரிக்கு ராஜேஸ்வரி கூட சேர்ந்து பண்ணுற எந்த விஷயமும் பிடிக்கவே இல்லை. ஸோ இதுக்காக அவங்க டைம் காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா ராஜேஸ்வரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இவ பர்த்டேக்கு இந்த கிஃப்ட்டை கொடுக்குறதா, இதனால இவ அசிங்கப்படணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ மோதிரத்துக்கு பதிலாக கல்லை எடுத்து வச்சு இது கொடுத்தேன்னா விஜய் வந்து டென்ஷன் ஆகி என்னடா இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்டா அப்படின்னு அவனுக்கு ஒரு அவன் மேலே ஒரு இன்னும் ஏற்கனவே இருந்த வெறுப்பு இன்னும் அதிகமாகும் அப்படின்றதான் அவங்க பிளான் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கேம் விஷயம் இதெல்லாம் நடந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோயின் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த மோதிரத்தை நம்ம ஹீரோயின் போட்டோட அவர் வாங்கிக்கிறாரு. ஸோ இந்த சந்தோஷத்தோட நம்ம ஹீரோயினுக்கு வேறு என்னங்க பெருசாக கிடைக்க போகுது, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் விஜய் பிறந்த நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு சைடு தாக்கா பெருசாக வாங்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லார் முன்னாடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் கல் இருக்கிறத பார்த்தோன்னு செம ஷாக்கு. இது ராஜேஸ்வரிக்கு புரிஞ்சிருச்சு, ஒரு இதில் மோதிரம் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வச்சது நமக்கே ஆப்பா வந்துருச்சு அப்படின்றது அவங்க விஜய் அதாவது நம்ம ஹீரோயின் மோதிரத்தை பிரித்து போட்டு விட்டப்பே அவங்க ஃபேஸில் தெரிஞ்சுக்கிச்சு. ஸோ இவங்களுக்கே இந்த ஆப்பை திருப்பி அடிச்சது இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு வகையில் தான் வந்து இருப்பாங்க. மெயினாக நமக்கு தெரியாதா, அன்னபூர்ணி அம்மா தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க. இதுங்க எப்பேற்பட்ட ஆளும் நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு தெரியும். தான் பொண்ணு நினச்சதை கெடுத்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை கூட சந்தோஷமாகலும் இதுங்களோட ஆப்பை இதுங்களுக்கே திருப்பி அடிக்கணும் அப்படின்ற வகையில் இதுங்களுக்கே ட்விஸ்ட்டாக இதுங்களோட கிஃப்ட்லேயே நம்ம அன்னபூர்ணி அம்மா மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ மொத்தத்தில் நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுனா அவங்க வருவாங்க, இல்லையா நம்ம ஹீரோயின் இறங்கி அடிப்பாங்க. இன்னும் கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் மட்டும் நம்ம ஹீரோயினை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த நிலையில் என்னக்கா கல் வச்சு கொடுத்துருக்க என்ன அப்படின்னு என்ன பதில் சொல்லுவாங்க? அப்பேற்பட்ட கோடீஸ்வரங்க எதுக்கு பர்த்டேக்கு அதுவுமா விஜய் இன்சல்ட் பண்ணுற மாதிரி இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான். ஸோ இதுக்கு பதில் திரும்ப அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கடைசீட்டில் பார்த்தா விஜய் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னது என்னவோ ராஜேஸ்வரி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.